Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் அழகு பலன்களை அள்ளித்தரும் வெட்டி வேர். பருக்கள் நீங்க. முகம் முழுக்க அடிக்கடி பருக்கள் தோன்றி அவதிப்படுகிறவர்களுக்கு அருமருந்தாக திகழ்கிறது இந்த வெட்டிவேர் விழுது. தேவையான பொருட்கள்: சிறு துண்டுகளாக்கின வெட்டிவேர் 1 டீஸ்பூன், கொட்டை நீக்கிய கடுக்காய் 1.
Tamil voice.
இந்த இரண்டையும் முந்தின இரவே கொதிநீரில் ஊற வையுங்கள். மறுநாள் இதை அம்மியில் அரைத்து அந்த விழுதை பருக்கள் மீது முழுவதுமாக மறைப்பது போல் தடவுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செய்து வந்தாலே பருக்கள் உதிர்ந்துவிடும். பருக்கள் இருந்த வடுவும் தெரியாது என்பதுதான் இந்த சிகிச்சையின் சிறப்பம்சம். தழும்புகள் நீங்க. பழைய பருக்கள் ஏற்படுத்திவிட்டு போன தழும்புகளினால் சிலருக்கு முகம் கரடு முரடாக இருக்கும். இதோ அதற்கான நிவாரணம். ஒரு பிடி வெட்டி வேரை சிறு துண்டுகளாக்கி வெந்நீரில் போட்டு மூடுங்கள். ஒரு இரவு இது ஊறட்டும். மறுநாள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க விடுங்கள். முந்தின நாள் ஊற வைத்த வெட்டி வேரையும் தண்ணீரையும் தனியே பிரித்து வையுங்கள்.
Tamil voice.
இப்போது கொதிநீரில் வெட்டி வேரை போட்டு ஆவி பிடியுங்கள். அப்படியே முகத்தை துடைக்காமல் வெட்டிவேர் ஊறின தண்ணீரில் சுத்தமான வெள்ளை துணியை அமிழ்த்தி பிழிந்து முகத்தை ஒற்றி எடுங்கள். வாரம் 2 முறை இப்படி செய்து வந்தால் தழும்புகள் மறைந்துவிடும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் அழகு பலன்களை அள்ளித்தரும் வெட்டி வேர். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.